ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த இறைச்சியை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தை உள்ளே போட்டுருவோம். நான் எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். கழுவி வச்சுருக்க இறைச்சை இதில் சேர்த்துட்றேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வத்தல் தூள் அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துருவோம். கறி நல்லா வெந்துட்டு இந்த தண்ணியை மட்டும் இருத்து நம்ம வடிகட்டி வச்சுருவோம். கறியை எடுத்துடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துப்போம். முக்கால் ஸ்பூன் சாட் மசாலா, முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கறி வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ ஒரு லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இதில் அவிச்சு வச்சுருக்கிற கறியை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை இந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணிப்போம். சூடாக இருக்கிறதுனால நான் ஒரு ஆப்பே ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இதில் ஊறிட்டு, இப்போ ஒரு மணி நேரம் ஆகிட்டு நல்லா ஊறிட்டு மசாலாவில் இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இதை போட்டு பொரிச்சிக்கலாம். நான் ஒரே தடவையில் போ அவ்வளோத்தையும் போட்டேன். நீங்கள் உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. நம்ம ஏற்கனவே கறியை வேக வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் வே வேக வைக்க வேண்டியதில்லை. கறியை நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வேக வச்சு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ கறி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். இது இருக்கட்டு, இது ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இரநூறு மில்லி தயிர் எடுத்துருக்கேன். அதில் கால் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம்.
கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா, கால் ஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நான் கறியை பொரித்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெயை வடித்து எடுத்துட்டேன். அதே எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு பூண்டை உரிச்சு இப்படி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் பொ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறி பொரித்த மசாலாலாம் இதோட இருக்குது சேர்ந்து அதோடய நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த தயிர் இதை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா இதில் வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கறியை இதில் இப்போ சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவோட நல்லா அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி இறைச்சியில் நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.